என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் அவர்கள் எந்த கோரிக்கையும் வேண்டுகோளையும் வைக்கவில்லை பிரிந்து கிடக்கின்ற அனைத்து அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் பிரிந்து கிடத்தால் பத்து தேர்தலில் எச்சி வாய்ப்பை நாம் இழந்திருக்கிறோம் அதனால் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக உருமாற்றிய மாண்முக அம்மாவில் புரட்சித் தலைவி எம்ஜிஆர் அவர்கள் நடக்கின்ற இயக்கம் மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என்று தமிழக மக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள் அதைத்தான் நாங்கள் கொண்டிருக்கிறோம் நாங்கள் யாரிடத்திலும் போய் யாசகம் கேட்டுவில்லை எங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் அவர்களாகவே சொல்லுகிறார்கள் அது தேவையில்லாத பிரச்சனை சார் எடப்பாடியை முதலமைச்சராக ஆக்கியரு சசிகலா கிடையாது எம்எல்ஏ தான் அதே சமயம் அந்த சமுதாயத்து மக்களுக்கு சசிகலா என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார் தயாராக இருக்காரு தயாராக சார் நான் ஏற்கெனவே சொல்லிவிட்டேன் உதயகுமாருடைய பேட்டியலர்கள்லாம் பதில் சொல்லுகின்ற நிலையில் நான் இல்லை உங்களுக்கு தெரியும் ஏன் என்று சொன்னேன் வான்மிகு சின்னம்மா அவர்கள் தேர்தலை சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டி யாரை முதலமைச்சராக அவர்கள் அறிவித்தார்கள் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் அந்த நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொண்டார் என்பதும் உங்களுக்கு நல்லா நான் அதை கொச்சைப்படுத்த விரும்பவில்லை இந்த நேரத்தில்

சென்னை உயர் நீதிமன்றத்தில் சிவில் சுட்டில் அனைத்து வழக்குகளையும் விசாரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அந்த வழக்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நீங்க பெருந்தன்மையோட இணைப்பின் பொழுது எடப்பாடியும் இணைத்துக் கொள்ள தயாரா நீங்க உங்க வெட்டலை கைப்பற்றினா எடப்பாடி இணைச்சுக்குவீங்களா எண்பத்தி ஒன்பது இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மான்மிகு அம்மாவர்கள் அணி என்றும் மான்மிகு யானையமையார் அணி என்றும் இரண்டு அணியாக இருந்தது பல்வேறு கருத்து பரிமாற்றங்கள் ரொம்ப தீவிரமாக இருந்தது தேர்தலுக்கு பின்னால் நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தல் எண்பத்தி ஒன்பதுக்கு பின்னால் அனைத்து தலைவர்களும் இணைவதற்கு முன்பாகவே தொண்டர்கள் இணைந்தார்கள் அந்த ஒரு சூழல்தான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது தொடர் தோல்விக்கு காரணம் எனக் கழகம் பிரிந்திருப்பதுதான் என்பதுதான் தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்கிறது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சியினுடைய அவலங்கள் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றம் ஒன்றுபட வேண்டும் என்றுதான் கருத்து ஜானகம்மா ஜானகம்மா மேரே வந்து சசிகலாவும் பெருந்தன்மையா விட்டு கொடுத்து போகணும் சொல்றாரு இது எப்படி இருக்கு எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நடைபெற்ற முடிந்த சட்டமன்ற தேர்தலில் அம்மா அவர்களுக்கு தான் கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் ஆதரவு இருக்கு என்று தெரிந்தவுடனே இரண்டு கோடி ரூபாயை கட்சி வளர்ச்சிக்காக தந்து கட்சியும் நீங்களே நடத்திக் கொள்ளுங்கள் வருகின்ற தேர்தலில் உறுதியாக நீங்கள் வெற்றி பெற ஆசை வழங்கிவிட்டு சென்றார் அதே புரட்சி வந்து சசிகலா இருக்கு நினைக்கிறீங்களா நீங்க அம்மா கிட்ட அன்னைக்கு இருந்த கிரேஸ் வந்து இப்ப சசிகலா மாட்ட இருக்கு நினைக்கிறீங்களா நீங்க சின்னமா அவர்கள் இருக்கின்ற முயற்சி நல்ல முயற்சி அவர் சென்று கொண்டிருப்பதற்கு நான் அவர் வாழ்க்கை நீங்க மீண்டும் புதுபொலி உடன் சார் சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுற என்று நினைக்கின்ற அனைவரும் இனைய வேண்டும் சார் ஒண்ணு ஒண்ணு சார் மனறால சச்சிலாம்மா நீங்களும் ஒன்றிய கூட கூட பொது புதுமேடல்ல உன்ன சந்திக்க முடிய மாட்டேது ஒரு பெரிய சுற்றுப்பயணம் எடுத்து அதுல போய் நீங்க கலந்துக்க மாட்டீங்க

நான் கடந்த உங்கள் தெரு இரண்டாண்டு காலம் தொண்டர்களுடைய உரிமையை மீட்கின்ற குழுவாக அமைத்து போராடி கொண்டிருக்கிறேன் ஆக இரண்டு பேருடைய எண்ணமும் இலக்கும் ஒன்றுதான் இன்றைய பொழுது பேசி இருக்கிற கருத்துக்கள் எல்லாம் உதயகுமார் உடைய சொந்த கருத்து கிடையாது ஏதோ எழுதி கொடுத்த கருத்து போல இருக்குன்னு சில தொண்டர்கள் உதயகுமார் பத்தி அந்த கேள்வி கேட்கணும் சொல்லிட்டேன் அதிமுக இருக்கிற ஒரு சில தலைவர்கள் வந்து சின்னம்மா பத்தி பெருசா விமர்சனம் இல்ல